நான் சமைச்சு கொடுத்ததுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு கேட்டேன்.
என்ன கொடுத்து விட்டாங்கன்னே தெரியலையே. கீழே விழுந்த டிஃபன் பாக்ஸை வல்லவண்ணன் தான் எடுத்து வாஷ் பண்ணாரு. இப்போ இவங்க கிட்ட என்ன சொல்றது? டேய் வெற்றி, இனிமே சாப்பிட்றியோ இல்லையோ, முதல்ல என்ன கொடுத்து விட்டாங்கன்னு பாத்துரு. இல்லை இப்படிதான் அடிக்கடி மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியிருக்கும்.
சொல்லுங்க, எது பிடிச்சிருந்தது?
எது பிடிச்சிருந்ததுன்னு கேட்டா நான் எதைங்க சொல்றது? எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்ததுங்க.
அப்படிலாம் பொதுவா சொல்லக்கூடாது, எது பிடிச்சிருந்ததுன்னு கரெக்டா சொல்லணும்.
கரெக்டா சொல்லணுமா? நீங்க இப்படி லாக் பண்ணா நான் என்னத்தை சொல்றது? இப்படி போற எல்லா பக்கமும் முட்டு சந்தா இருந்தா நான் எங்கிட்டுங்க போறது? யோசிடா வெற்றி, யோசி. அவங்க என்ன செஞ்சு கொடுத்துருப்பாங்கன்னு யோசி. இவங்க இன்னைக்கு தான் முதன் முதல்ல நம்ம வீட்டில் சமைச்சிருக்காங்க. அப்போ எப்படியும் கேரட்டும் முருங்காவும் போட்டு சாம்பார் தான் வச்சிருப்பாங்க. அப்போ சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, ஊரில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் சாம்பார்னாலே உருளைக்கிழங்கு பொரியல் தான். அப்போ கண்டிப்பாக இவங்களும் அதைத்தான் பண்ணியிருக்கணும்.
சொல்லுங்க, எது பிடிச்சிருந்தது?
இந்த கேரட்டும் முருங்கைக்காவும் போட்டு கம்ம கம்மன்னு சாம்பாரும் மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு பொரியலையும் வச்சிருந்தீங்க பாருங்க. பா, சூப்பருங்க. அதுலயும் சாம்பார்ல கொஞ்சமா நெய் ஊத்திருப்பீங்க போல.
ஆமாங்க.
அதான் அந்த வாடையும் டேஸ்டும் சான்ஸே இல்லைங்க. சிம்பிளா சொல்லணும்னா கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டீங்க.
தேங்க்ஸுங்க.
ஆஹா வெற்றி, அவங்க அதை தான் சமைச்சிருப்பாங்க போல இருக்கே. நீ சும்மா ஒரு ஃப்ளோல சொன்னது ஓகே ஆயிடுச்சு. ஒரு வேளை நீ சொதப்பி இருந்த இன்னைக்கு உன்னோட தாரத்தப்பட்டையெல்லாம் கிழிஞ்சு தொங்கி இருக்கும். நல்ல வேலை, கிரேட் எஸ்கேப்டா. சரிங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
ம்.
அப்ப இவரை நான் சமைச்சு கொடுத்ததை சாப்பிடவே இல்லையா? சாப்பிடலன்னாலும் பரவாயில்ல, நான் என்ன சமைச்சு கொடுத்தேன்னே அவருக்கு தெரியலையே. நான் ரசமும் வெந்தய துவையலும் செஞ்சு கொடுத்தா அவரு நான் செஞ்ச சாம்பாரும் உருளைக்கிழங்கும் சூப்பர்னு சொல்றாரு. அப்படின்னா நான் சமைச்சதை சாப்பிட பிடிக்காம வேற யாருக்கோ சாப்பிட கொடுத்துட்டாரோ? நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன உறவு இருக்குங்கிறதுல நீங்க தெளிவாதான் இருக்கீங்க. நான் தான் நட்பு அது இதுன்னு என்னை குழப்பிட்டு இருக்கேன். இனிமே நானும் அப்படியே இருந்துட்டு போயிடுறேன். இனிமே உங்ககிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். அப்படியே எதிர்பார்த்தாலும் ஏமாற்றம் தான் மிஞ்சும்.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
வழி மறைச்சு நின்னா என்ன அர்த்தம்?
உன்கிட்ட முக்கியமான லவ் மேட்டரை பத்தி பேசணும்னு அர்த்தம்.
வண்டி அமத்துங்க மாப்ள, எதுக்கு பெட்ரோலுக்கு பிடிச்ச கேடு?
என்ன பேசணும்?
பாஸ், நீங்க ஆரம்பிச்சு பேசுறது தான் சரியா இருக்கும். நீங்களே பேசுங்க.
வெற்றி, உனக்கு நாங்க 5 வகையான காதல் டெஸ்ட் வைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுல ஒரு டெஸ்ட் நேத்தே வெற்றிகரமா முடிஞ்சிச்சு. இப்ப நீ உன் காதல் சுய பரிசோதனையில அடுத்த நிலைக்கு போக போற.
அதாவது ரவுண்டு 1 முடிஞ்சு ரவுண்டு 2க்கு போக போறீங்க.
இந்த ரெண்டாவது டெஸ்ட்ல நீ என்ன செய்யணும், உனக்கு என்னெல்லாம் நடக்குங்கிறத சொல்றதுக்கு தான் நாங்க இப்ப வந்திருக்கோம்.
ஏதோ தமிழ் சினிமா டிவிடி எல்லாம் போட்டு பார்க்கணும்னு சொன்னீங்க.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஒரே டிக்கெட்ல 3 ஷோ விடிய விடிய ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ராத்திரியெல்லாம் கண் முழிச்சு கண் செவக்க செவக்க படம் பார்த்துட்டு உனக்காக நாங்க குறிப்பெடுத்துட்டு வந்திருக்கோம்.
செவந்த கண்ணு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் கண்ணாடி போட்டிருக்கோம். இல்ல மாப்ள?
எஸ்னே.
சரி, ரெண்டாவது டெஸ்ட்ல என்ன நடக்கும் அதை சொல்லுங்க.
இனிமே நீ மலரை பார்க்கும் போதெல்லாம், மலர் உன் பக்கத்தில் வரும்போதெல்லாம் உன்னை சுற்றி லைட் எரியும்,
கிளிங் கிளிங்னு மணி அடிக்கும்,
முடியெல்லாம் அப்படியே எதிர்காத்துல பறக்கிற மாதிரி பறக்கும்.
அப்படி நடந்துச்சுன்னா மலருக்கு உனக்கு நடுவில் ராசாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு காதல் இருக்கிறது உறுதியாகும்.
இதுதான் அந்த ரெண்டாவது டெஸ்ட்.
லைட் எரியும், மணி அடிக்குமா? இதை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே.
குடும்ப இயக்குனர் ராதாமோகன் இயக்கத்துல வந்த மொழி படத்துல வர காட்சி தான் இது.
அது லவ்ட்டி தான். இப்போ உனக்கு ரெண்டாவது டெஸ்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்.
இதுல பெருமை வேற.
நல்ல விஷயங்களை எங்க இருந்து எடுத்தா என்ன பேராண்டி?
ம்
நமக்கு அது பிடிச்சிருக்கா, நமக்கு அது நல்லது பண்ணுமா, அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
உன் மனசுல மலர் மேல அன்பும் பாசமும் காதலும் இருக்கிறது உண்மைன்னா அடுத்து நீங்க ரெண்டு பேரும் பார்க்கும் போதெல்லாம் லைட் எரியும்,
மணி அடிக்கும்,
காத்துல முடியெல்லாம் அப்படியே பறக்கும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
அப்படி நடக்கலைனா?
அந்த அழகர் கோயில் சுந்தரராஜ பெருமாள் மேல சத்தியமா சொல்றேன்டா, உங்க நடக்கும்டா.
இந்தா, நாங்க சொல்றதெல்லாம் நடக்க தான் போகுது.
நாங்க 3 பேரும் உன் கற்பனையில வந்து உன்னை சுத்தி வயலின் வாசிக்கத்தான் போறோம்.
பார்த்துக்கிட்டே இரு மாப்ள.
சரி, பார்க்கலாம். இப்ப வழி விடுறீங்களா? வேலைக்கு நேரமாச்சு.
ஓகே, நீ தாராளமா நல்லபடியா போயிட்டு வா. டேய் இதே கணி வழியை விடு.
Just pass. கோயூர் ஷாப்.
வரேன்.
டேய், மறந்துடாதயா, லைட் எரியும், மணி அடிக்கும், முடி காத்துல பறக்கும்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே.
ஏங்க ஐயா, நாமெல்லாம் ராத்திரி முழுக்க சினிமாவை பார்த்துட்டு வெற்றிக்கு ஐடியா கொடுத்துட்டோம்.
ஆ
உண்மையிலே லைட் எரியுமா?
நம்பிக்கை தான்டா வாழ்க்கை. வாக்கடா போலாம்.
Okay Pass.
Okay boss.
மனசுக்கு பிடிச்சவங்கள பார்த்தா மணி அடிக்கும், லைட் எரியுமா? இந்த 35 வயசாகியும் நமக்கு எதுவும் நடக்கவே இல்லையே. எப்ப நடக்குமோ?
ஆத்தாடி, எரியற லைட் வெடிக்கலாம் செய்யுது. ஆத்தாடி, இதே கணி எஸ்கேப்டா, ஓடிடுறா, நிக்காத.
இதே கனி, என் இதயத்தை பறிச்ச முத கனி நீதான். உன்னை நான் அடையாம விட மாட்டேன்.
இவனோ? ஹலோ ஹலோ ஹலோ,
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். என்ன பேபி, பணம் ரெடியா?
நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, என்கிட்ட பணம் இல்லடா. அப்புறம் ஏன்டா என்ன தொந்தரவு பண்ற?
அத்தா உங்க அப்பா பீரோல கட்டு கட்டா வச்சுக்கிறானே, அதுலேருந்து ஒன்று எத்தனை சொன்னல.
இத பாரு, திருடுறது தப்பு. என்னால எங்க வீட்லலாம் திருட முடியாதுடா. ப்ளீஸ் என்ன விட்டுரு.
என்னது திருடுறது தப்பா? உன் வீடியோவை ரிலீஸ் பண்ணா தூக்கில் தொங்குவான் உங்க அப்பா, பரவாயில்லையா?
ஐயோ, ஏன்டா இப்படி பண்ற?
ஏய் இங்கே இரு, சும்மா நொய்யி நொய்யின்னு எழுதுன்னு கதை. நான் உங்ககிட்ட நீ பணம் வேணான்னு கேட்டிருந்தேன்ல, ஆனால் இன்னும் பணம் ரெடி பண்ணாமல் அசால்ட்டாக்குற. இவன் சும்மா ஃபோன் பண்ணி மெட்டுவான், ஆனால் வேற ஒன்றையும் செய்ய மாட்டான்ற தெரியும் தானே. என்ன டம்மி பீஸ் நினச்சியா? என் மேலே உனக்கு சுத்தமாக பயம் விட்டு போயிடுச்சு. நான் எவ்வளோ சீரியஸ் ஆனவன்னு உனக்கு காட்டுவானா?
டே டே வேணாண்டா, எதுவும் பண்ணிடாதடா.
எதுவும் பண்ணாமல் இருந்தா நீ என்னை மதிக்க மாட்டியா செல்லம்? உங்கள் அம்மா கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருக்குதுல்ல, அதுக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் உன் வீடியோ அனுப்புகிறேன். தான் பெத்த மக தோலுச்ச கோழி மாதிரி இருக்கிறத பார்த்து ரசிக்கிட்டான்.
டே வேணாண்டா, சொன்னா கேளுடா, எதுவும் பண்ணிடாதடா. உன் காலை வேணாலும் விழுந்து கெஞ்சி கேக்குறேன்டா.
கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. அமைதியாகவே கேட்டப்ப குத்துருந்தானா இந்த பிரச்சனை இருந்துக்காது. ஆனால் நீ என்னை சீண்டி விட்டல்ல,
தெரியாம பண்ணிட்டேன்டா, என்ன மன்னிச்சிருடா.
சாரி பேபி, மன்னிக்கிற மனநிலையில நான் இப்ப இல்லை. பா, உங்க ஆத்தா போனுக்கு உன் வீடியோ அனுப்பிச்சுக்கிறேன். அதை எடுத்து உங்க ஆத்தா பார்க்கறதுக்கு முன்னாடி நீ பாத்துரு. Your time starts now.
ஏய், ஏன்டி இப்படி தலைதெறிக்க ஓடி வந்து போனை எடுக்கிற?
அவசரமா ஒரு ஃபோன் பண்ணணுமா?
ஏன் அதை உன் போன்ல பண்ண வேண்டியதானே?
என் ஃபோன்ல பேலன்ஸ் இல்லம்மா.
ஷோ, சரி இந்தா.
ஹலோ.
என்ன பாப்பா பைண்டியா? இந்த வீடியோ அனுப்புன எனக்கு உன் வீடியோ அனுப்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இது சும்மா டெஸ்ட்டு தாம்மா. உனக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைம். அதுக்குள்ள நான் கேட்ட பணத்தை ரெடி பண்ணி குத்துரு. இல்லை அவமானம் தாங்காம உன் மொத்த குடும்பமும் தற்கொலை தான் பண்ணிக்கணும். சரிடா?
ஐயோ.
<laughs>
கருப்பண்ணா.
சொல்லியா சங்கரு?
அண்ணா, வண்டியை ஒரு வாரமாக எடுக்காம விட்டேன். எலி ஒயரெல்லாம் கடிச்சிடுச்சு. எதுவும் சரியாக வேலை செய்ய மாட்டேண்ணே, கொஞ்சம் வந்து பாருங்கண்ணே.
வல்லவா, என்னன்னு போய் பாரு.
அண்ணே, லைட்டு ஹார்னு பிரேக்கு எதுவுமே ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேண்ணே, கொஞ்சம் நல்லா பார்த்து கொடுங்கண்ணே.
ஒரு வாரமா வண்டி எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா?
ஒரு வாரமாக சென்னைக்கு போயிருந்தேண்ணே, அதான் வண்டி நின்று போச்சு.
சரியா சரி, எல்லாம் சரி பண்ணிடலாம்யா, கவலைப்படாத.
உன் மனசுல மலர் மேல அன்பும் பாசமும் காதலும் இருக்கிறது உண்மைன்னா அடுத்து நீங்க ரெண்டு பேரும் பார்க்கும் போதெல்லாம் லைட் எரியும்,
மணி அடிக்கும்,
காத்துல முடியெல்லாம் அப்படியே பறக்கும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
அவங்க சொன்ன மாதிரி லைட் எரிஞ்சு மணி அடிக்குமா? நமக்கும் அவங்களுக்கும் நடுவுல எதுவும் இருக்கா?
வெற்றி, டேப் எடுத்துட்டு வாயா. யோ வெற்றி, ஒன்னதாயா, டேப் எடுத்துட்டு வாயா. பகல்லே கனவு கன்றியா? உன்னையெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிட்டு. யோ
அண்ணா,
டேப் எடுத்துட்டு வான்னு ஒரு மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கியா?
சாரிண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க.
விட்றா, சின்ன பையனா அப்படிதான் இருப்பாங்க. அதான பார்த்தேன், உடனே வக்காலத்து வாங்கிட்டு வந்துருவிய.
அண்ணே, எல்லா வேலையும் பார்த்துட்டேன். ஆனால் இந்த ஹெட்லைட்டும் ஆரனும் மட்டும் வேலை செய்ய மாட்டேங்குதுண்ணே. நீங்கள் வந்து பார்க்குறீங்களா?
வெற்றி, என்னன்னு பாரியா.
ஏண்ணே, எனக்கே தெரியல. அவன் நேற்று வந்தவன், அவனுக்கு தெரியுமா?
அவனுக்கு வயரிங்கை பத்தி தெரியும்டா, அதனால தான் சொல்றேன். வெற்றி, என்னன்னு பாரியா.
சரிண்ணே.
என்னால் முடியாததை நீ சரி பண்ணிடுவியா? எப்படி பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன். நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லாம் சரியா தானே இருக்கு. என்ன பிரச்சனையா இருக்கும்? வேற என்ன தப்பா இருக்கு?
என்னாச்சியா?
பார்க்குறேண்ணே.
நான் தான் சொன்னேன் இல்லைண்ணே, அவனால் முடியாதுன்னு.
தென்னை வயிறு அத்து விட்ட மாதிரி இருக்கு. அண்ணே,
ஆ சொல்லுங்க பிரதர்.
பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. இது எலி இல்ல, ஏதோ பெருச்சாலியே வயரை கடிச்சிருக்கு. நான் கனெக்ஷன் கொடுக்குறேன், நீங்க ஹெட்லைட் ஆன் பண்ணி பாருங்க. அண்ணே, சுவிட்சை போடுங்கண்ணே.
ஆ.
ஏங்க?